தாமான் பண்டாபாரு புத்ராவில் உள்ள விஷ்னு துர்கை அம்மன் ஆலயம் உடைபடாது. உலுகித்தா சட்டமன்ற உறுப்பினர் முகமது அர்பாட் உத்தரவாதம். பேரா தம்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள விஷ்னு துர்கை அம்மன் ஆலயம் உடைபடாது. அந்த இடத்திற்கு நிரந்தர இடம் கிடைக்க தொடர் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி கூறப்பட்டது. ஆலயத்தின் முன் மாவட்ட நில அலுவலக அதிகாரிகள் அந்த நிலத்தில் யாரும் அத்துமீறி நுழையக்கூடாது என எச்சரிக்கை விளம்பர பலகையை இரு நாட்களுக்கு முன் பொருத்தப்பட்டதை தொடர்ந்து சமூக வலைதளத்தில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் முகமது அர்பாட்டிடம் நேரடியாக கொண்டு செல்லப்பட்டு விளக்கம் கேட்டபோது ஆலயத்தை உடைக்க எந்தவித கடிதமும் வழங்கவில்லை. அந்த இடம் ஈப்போ மாநகர் மன்றத்திற்கு சொந்தமானது. ஆகவே இந்த எச்சரிக்கை அறிவிப்பு பலகையை பொருத்தியதாக அவர் தெரிவித்தார். இது குறித்து யாரும் பீதி அடைய வேண்டாம். ஆலயம் ஒருபோதும் உடைபடாது. அந்த ஆலயம் மட்டுமல்ல, இந்த தொகுதியில் உள்ள எந்த ஆலயமும் உடைபடாது என்று அவர் உறுதி கூறினார். தாமான் பண்டாபாரு புத்ராவில் உள்ள விஷ்னு துர்கை அம்மன் ஆலயத்திற்கு நிரந்தர இடம் கிடைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதால் அந்த விவகாரத்தை வைரலாக்க வேண்டாம் என்று அவர் கேட்டுக்கொண்டார். சுமார் பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஆலயம் இடம் மாற்றம் செய்து தலைவர் ரவீந்திரன் குமாரசாமி தலைமையில் நிர்வகித்த ஆலயத்திற்கு நிரந்தர இடம் கேட்டு விண்ணப்பங்கள் செய்தும் நிராகரிக்கப்பட்டு வருவதாக ஆலய செயலாளர் மகேந்திரன் ராஜகோபால் மேலும் சுட்டிக்காட்டினார்.
தப்பான ஒரு வீடியோவும் ஒரு தப்பான இன்ஃபர்மேஷன், தப்பான ஒரு தகவல், இந்த மாதிரிலாம் இது வந்து ஆலய சம்பந்தப்பட்ட விஷயம். விளையாட்டுத்தனம் வச்சுக்கணும், சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் ரொம்ப முறையாக நடந்துக்கணும். ரெண்டாவது, என் பேரையும் அதை இழுத்துருக்குறாங்க. நான் இப்போ இன்றைக்கி டிஓட்ட கேட்டேன். நேற்று வந்து அதிகாரி என்ன சொன்னாங்கண்டா, முங்காடு கா ஒய்பின்னு சொல்லியிருக்கிறாங்க. முங்காடு கா ஒய்பி, முங்காடு ஒய்பின்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா ஒய்பிட்ட போய் சொல்லுங்கண்டு, அடு பண்ணுங்கண்டு. அந்த அந்த வீடியோ போட்டவர் வந்து பாஷை என்னன்னு தெரியல, என்ன நிலையில இருந்தாரு தெரியல. அது வந்து ஒய்பி ஒய்பி அடு பண்ணிட்டாரு அப்படின்ட்டு அது ஒரு தப்பான போட்டிருக்கு. அது அதை வந்து எனக்கு நாளைக்கு வந்து நம்ம ஆஃபீஸில் வந்து ஒரு ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து லோயர் நோட்டீஸ் அனுப்ப சொல்லியிருக்கிறேன். அவர் மக்கமாட்ட சொல்லட்டும், மக்கமாட்ட ஏறி அது எதுக்கு இப்படி சொன்னாருன்ட்டு, என்ன நோக்கம், அப்படி சொல்கிறதுக்கு என்ன நோக்கம், தப்பான நோக்கமா அரசியல் நோக்கமா என்னன்னு தெரியல. அது வந்து அவங்க கோர்ட்டில் பார்த்துக்கட்டும். நன்றி. ஓகே, வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம நேற்றுலேருந்து ஒரு வீடியோ வைரல்னால எல்லாம் குழப்படியில் இருந்தாங்க. இந்த ஆலயத்தை வந்து உடைக்க போகிறதாகவும் ஒரு தப்பான தகவலையும் ஒரு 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 வீடியோ மூலிமா ப பரப்பி விட்டதுனால ஒரு பதட்டம் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி நான் என்ன செஞ்சேன், நேராக வந்து நிர்வாகிகளை சந்தித்து, இங்கே இருக்கிற மக்களை சந்தித்து, தலைவர்களை சந்தித்து, ஸோ என்ன கேட்டுச்சுன்னா, நான் வர்ற முன்னுக்கு டிஓ கிட்டே பேசினேன். அவங்ககிட்ட வந்து நேற்று வந்து இங்கே மட்டும் இல்லை, நாலு இடத்துல வந்து போர்டு வச்சுருக்கிறாங்க. பார்லிமெண்ட் தம்முன்னு ரெண்டு, வேறு பார்லிமெண்ட் ரெண்டு இடம், அது ஒன்று. ரெண்டாவது வந்து நேற்று வந்தவங்க வந்து போர்டு மட்டும் தான் வச்சுருக்காங்க, நட்டுட்டு போயிருக்காங்க. ஒரு எந்த நோட்டீஸ் வந்து ரோபோ பண்ணணும் உடைக்கணுங்கிற எந்த நோட்டீஸ் கொடுக்கல நேற்று. ஆகவே நேற்று போட்ட ஒரு வீடியோ வந்து ஒரு தப்பான பரப்புரை, அது வந்து தவிர்த்துக்கணும், தப்பான ஒரு விஷயம். ஆக அது அது ஒன்று. ரெண்டாவது வந்து இன்றைக்கி நம்ம வந்து ஆலோசனை செஞ்சு பேசுனதில் வந்து நான் ஒரு என்ன சொல்லி சொல்லியிருக்கேன்டா, அது வந்து நோட்டீஸ் வருதோ வரலையோ, அடுத்து வருமா வராதா, வந் வந்தானோ என்ன பிரச்சனை இருந்தானோ, நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நான் போன போன தேர்தலில் ஜெயிச்சு, அதாவது போன டேர்மில் ஜெயிச்சு முத முத வாட்டி சட்டமன்ற ஆன கையோட தினமும் நான் சொல்கிற விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, நான் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற வரைக்கும் எந்த ஆலயமும் உடைக்க முடியாது, அழிக்கவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. ஆகவே அப்படி ஒரு சூழ்நிலை வந்தாக்க முத ஆளாக முன்னுக்கு வந்து நிற்கிறது இந்த அரஃபாட்டாக தான் இருப்பேன். ஒன்று. ரெண்டாவது வந்து நான் உத்தரவு சொல்லியிருக்கிறேன், நான் இங்கே இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, ஒரு உடைப்புக்கும் அந்த மாதிரி சூழ்நிலை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் எப்பவும் போல் நிர்வாகத்தை நடத்துங்க, பெரிய கட்டுமானம்லாம் வேணாம். ஏன்னா அது வந்து அது கவர்மெண்ட் இது லாவன் பண்ணுற மாதிரி ஆயிரும். இருக்கிறத வச்சு நல்லபடியாக நடத்தி மக்கள் ம இது பக்தருக்கு சேவை செய்யுங்க, இதான் நம்ம சொல்லியிருக்கோம். ஏன் ஆ நிலம் வந்து நான் இன்றைக்கி செக் பண்ண வரைக்கும் கவச லாப்பாங்கில் இருக்குது. ஆகவே கவச லாப்பாங்கிறது ரிசர்வ் கவச லாப்பாங், அது வந்து அதை வந்து கேன்சல் பண்ணு சொன்னாக்கா அது எம்எம்கே போய் தான் கேன்சல் பண்ண முடியும். அது எம்எம்கே போகிறதுக்கு வந்து நிறைய டிபார்ட்மெண்ட்ஸோட உல்லாசான்னு கேட்பாங்க. ஓகே, இப்போ நான் வந்து கவர்மெண்ட், இப்போ ரெண்டு, இப்போ வந்து கவர்மெண்ட் ஒன்று, லோக்கல் கவர்மெண்ட் இருக்காங்க, லோக்கல் கவர்மெண்ட் எம்பிஐ. அப்போ எம்பிஐ வந்து உல்லாசானை வந்து பாசிட்டிவாக கொடுக்கணும். மஜிஸ் அதில் மஜிஸ் பண்டாரையா இப்போ ஒரு மலை ஒரு வேளை மஜிஸ் பண்டாரையா வந்து இல்லை எங்களுக்கு வந்து ஒரு பிரான்ச்சாங்கன் இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இதுதான் ஒரு நிறைய இடத்துல நடக்கிற விஷயங்கள். அதை எப்படி நம்ம க அதை வந்து நம்ம எதிர்நோக்கி கையாளுங்கிறத வந்து நான் யோ இப்போ ஆலோசனை சொல்லியிருக்கிறேன். முக்கியமாக வந்து இந்த இடத்துல இருக்கிற நான் ஒரு குடும்பத்திட்ட வந்து கையெழுத்து வாங்கி நம்ம முயற்சி விட வேணாம், முயற்சி எடுப்போம். நம்ம அவங்க அவங்க என்ன சொல்கிறோன்னா, அவங்க ஒரு கவர்மெண்ட்டு ஒரு அரசாங்க அரசாங்க ஊழியர் வந்து அவங்க செய்கிற கடமையை அவங்க செய்யட்டும், நம்ம செய்கிற நம்ம நம்ம கடமை நம்ம கடமை நம்ம செய்வோம். அதான் ஒரு விஷயம். அதே போன்று நம்ம ஒரு முயற்சி விட வேணாம்னு சொல்லிட்டு அப்ளிகேஷனு மற்ற மற்ற இது வேலைகள், இந்த கையெழுத்து வாங்கி திரும்ப மனு போட்டு நிலத்தை வந்து நம்ம வந்து ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஆலோசனைக்கு சொல்லி அது மாதிரி முயற்சி எடுக்கிறத விட வேணாம். அதான் நம்மளோட ஆலோசனை இன்னைக்கு. அது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.